ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான தட்டாவரை பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி தட்டாவரையை சமைச்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், வெறும் பிளேட்டில் வெறும் பொரியல் மட்டும் போட்டு சாப்பிட்டு காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போது தேவையான அளவு தட்டாவரையை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை நல்லா பொடியாக கட் பண்ணணும். எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வெந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாக இதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்திட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த அவரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவரையை ஆட் பண்ணதுக்கப்புறமா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காய் வேகணுன்றதுக்காக தண்ணி ஆட் பண்ணிடுவீங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு ஆவிலே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த காயை வேக விடணும். தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. ஒருவேளை உங்களுக்கு அடிப்பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா, அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஸ்மெல் வருது அப்படின்னா லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டால் போதும். பட் அடி கனமான பாத்திரமாக இருந்தால் தண்ணியோட அவசியமே இல்லை. அதை காய் பார்த்தீங்கன்னா அப்படியே தன்னாலே அது வந்துட்டு வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணியே ஆட் பண்ணல, பட் அது காய் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் தேங்காவை துருவிட்டோ இல்லை மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டோ இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான அவரை பொரியல் ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.